Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வாழ்வின் முடிச்சுகள். காலை நேரம், சீடர்கள் எல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. புத்தர் வந்தார் அவங்க முன்னாடி பேசுறதுக்காக. வரும்பொழுது கையில் ஒரு துணியை எடுத்துக்கொண்டு வந்தார். மேடையில் அமர்ந்தார். எதுவுமே பேசாம அந்த துணியில முடிச்சுகள் போட ஆரம்பிச்சாரு. சீடர்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தபடியே புத்தரை திரும்பி பார்த்தாங்க. அதுல ஒருத்தர், என்ன இது, வழக்கமா பேசுவாரு, இப்போ வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காரே அப்படின்னு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கேட்டுக்கிட்டாங்க. புத்தர் தலை நிமிரவே இல்லை. அவர் பாட்டுக்கு முடிச்சுகள் போட்டுக்கொண்டே இருந்தார். சில முடிச்சுகள் போட்டதுக்கு அப்புறமா தலை நிமிர்ந்து பேச ஆரம்பிச்சாரு. சீடர்களே, இப்போ நான் போட்ட முடிச்சு அவிழ்க்க போறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. சீடர்கள் அவரை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. புத்தர் சொன்னாரு, முதல் கேள்வி, முன்னாடி நான் வைத்திருந்த துணியும் இந்த முடிச்சுகள் போடப்பட்ட துணியும் ஒண்ணுதானா அப்படின்னு கேட்டாரு. உடனே ஒரு சீடன் எழுந்தான். குருவே, ஒரு வகையில எல்லாம் ஒண்ணுதான், அதில் முடிச்சுகள் மட்டும்தான் வித்தியாசம், அவ்வளவுதான். முன்னாடி இருந்த துணி சுதந்திரம் உடையது, முடிச்சுகள் விழுந்ததும் சுதந்திரம் போயிடுச்சு, இப்போ அந்த துணி அடிமைப்பட்டு கிடக்கு அப்படின்னு சொன்னான். புத்தர் தலை நிமிர்ந்து அந்த சீடனை பார்த்து, ஆமா, நீ சொல்றது சரிதான், அதுபோலத்தான் எல்லோருமே இயல்பில் கடவுள்கள் தான். ஆனா முடிச்சுகள் போட்டுக்கிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அடிமைப்பட்டு போயிடுறாங்க, இந்த துணியில விழுந்த முடிச்சுகள் மாதிரி. இதைத்தான் நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்பினேன் அப்படின்னு சொன்னாரு. சிறிது நேரம் கழிச்சு அடுத்த கேள்வியை புத்தர் கேட்க ஆரம்பிச்சாரு. இந்த முடிச்சுகளை அவிழ்க்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாரு. இன்னொரு சீடன் எழுந்தான். புத்தரை பார்த்து, குருவே, இதை அவிழ்க்கணும்னா முடிச்சுகள் எப்படி போடப்பட்டது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது தெரியாதவரை அதை அவிழ்க்க முடியாது. முடிச்சு போட்ட முறை தெரிஞ்சா அதை அவிழ்க்கிறது சுலபம் அப்படின்னு சொன்னான். புத்தர் அவனை பார்த்து, நீ சொன்னது சரிதான், அதுதான் வாழ்க்கை, வாழ்க்கையின் சிக்கல் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த சீடர்கள் அவரை கை கூப்பி வணங்குனாங்க. இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, கணியன் பூங்குன்றனார் சொன்ன தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு, அதுதான் நம்முடைய சிக்கலுக்கு நாம தான் காரணம். நம்மை அறியாம நாம போட்டுக்கிற முடிச்சுகள்ல நாமளே சிக்கி சிக்கலே அவிழ்க்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா அதற்கான சிறந்த வழி தியானம் மட்டுமே.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.